Seven days seven குழம்பு சீரீஸில் ஈஸியான மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை லிட்டர் தயிர், கால் கிலோ சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு வரமிளகா, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி எல்லாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய். இப்போ ஊற வச்ச பருப்பு, இஞ்சி பூண்டு, சீரகம், தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, பெருங்காயம் போட்டு அது பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிறளவும் வதக்கிடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. கலக்க கலக்க இது நல்லா கெட்டியாகும். அப்படி ஆனாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அடித்து வச்சுருக்க தயிர் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இது ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் தேவையில்லை. ஓரத்தில் இப்படி நுரைச்சி வந்தாலே போதும். அவ்வளோதான், நம்மளோட மோர் குழம்பு ரெடி.